அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு மக்ரிப்லேருந்து நம்மளுக்கு வந்து பராஅத் இரவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரக்கத்தான இர ஒரு மகத்துவமான இரவை நம்ம வந்து சந்திக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி அந்த இரவை பற்றி ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கும் போது அந்த இரவில் அமல் செய்கிறதுக்கு நம்மளுக்கு இன்னும் ஆர்வம் வந்து ஜாஸ்தியாகும். ஸோ அதுக்கான பதிவு தான் இது. நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, ரஜபு ஷஅருல்லா வ ஷஅபானு ஷஅரி வ ரமலானு ஷஅரு உம்மதி. அதாவது ரஜபு அல்லாஹ்வுடைய மாதம், ஷஅபான் என்னுடைய மாதம், ரமலான் என்னுடைய உம்மத்துடைய மாதம் அப்படின்னு சொல்லிட்டு நபி வந்து சொல்லியிருக்காங்க. என்னைக்காவது இந்த ஹதீஸினுடைய விளக்கத்தை நம்ம வந்து யோசிச்சிருக்கோமா, இல்லை விளக்கம் நம்மளுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா நிறைய பேத்துக்கு இது வந்து தெரியாது. ரஜபை ஏன் அல்லாஹ் கூட லிங்க் பண்ணியும், ஷாபானை தான் கூட லிங்க் பண்ணியும், ரமலானை நம் உம்மத்து கூட வந்து லிங்க் பண்ணியும் நபி வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரஜப அல்லாஹ்வுடைய மாதம் அப்படின்னு சொல்லிட்டு நபி சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, ரஜபுல தான் அல்லாஹ்க்கும் தன் அடியாருக்கும் லிங்க் பண்ணக்கூடிய தொழுகை வந்து கடமையாச்சு. அல்லாஹ்க்கும் அடியாருக்கும் உரையாடக்கூட அந்த விஷயம் தான் என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தா தொழுகை. டைரக்டா நடக்கக்கூடிய உரையாடல் தான் வந்து தொழுகை இல்லையா? ஸோ அந்த தொழுகை கடமையான மாதம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா ரஜப். மெஹராஜில் தான் அல்லாஹ் வந்து தொழுகையை வந்து கடமையாக்குனான். ஸோ அதனால ரஜப் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய மாதமா இருக்கு. ரமலான் இந்த உம்மத்துடைய மாதம் அப்படின்னு சொல்லிட்டு நபி சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த உம்மத்துக்கு மிகப்பெரிய நிஅமத்தை அல்லாஹ் இறக்குனது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா நபியையும் குர்ஆனையும் தான். அப்ப குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா ரமலானுடைய மாதம். இம்மைக்கும் சரி மறுமைக்கும் சரி நம்மளுக்கு வந்து நன்மை தரக்கூடிய வழிகாட்டலா இருக்கக்கூடியது குர்ஆன் தான். ஸோ குர்ஆன் இறக்கப்பட்ட மாதத்தை நபி வந்து நம்ம கூட, அதாவது உம்மத் அவங்களுடைய உம்மத்து கூட லிங்க் பண்ணி நபி வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஷாபான் என்னுடைய மாதம் அப்படின்னு சொல்லிட்டு நபி சொன்னதுக்கு ரெண்டு காரணங்கள் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, கிபிலா வந்து திருப்பப்பட்ட, அதாவது கிபிலா வந்து மாற்றப்பட்ட மாதம் வந்து இந்த ஷாபானுடைய மாதம் தான். என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மதீனாக்கு போனதுக்கு அப்புறம் அல்லாஹ் வந்து எதை பார்த்து தொழுகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா பைத்துல் முகத்தஸ், சரிங்களா? ஜெருசலத்துல இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸ் தான் அவங்களுக்கு வந்து கிப்லாவா இருந்துச்சு. ஆனா நபிக்கு வந்து ஒரு ஆசை இருந்துச்சு, ஏன் நம்ம வந்து பை பைத்துல் முகத்தஸை பார்த்து தொழுகிறது அவங்களுக்கு ஹாப்பி தான், இருந்தாலும் அவங்க வந்து என்ன ஆசைப்பட்டாங்கன்னா காபத்துல்லாவை பார்த்து தொழுகணும், காபத்துல்லாவை கிப்லாவா வச்சு தொழுகணும்னு சொல்லிட்டு நபியோடைய மனசுல ஆசை இருந்துச்சு. ஸோ அந்த கிபிலாவுடைய சட்டத்தை பைத்துல் முகத்தஸை பார்த்து நீங்க தொழுக வேணாம், நீங்க ஆசைப்பட்ட மாதிரி காபத்துல்லாவை பார்த்து நீங்க தொழுகலாம், காபத்துல்லாவை உங்க கிப்லாவா மாத்திக்கோங்க நபி அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டத்தை மாத்தி அல்லாஹ் இறக்குனது எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த ஷாபானுடைய மாதம். ஸோ இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, சலவாத்து கடமையாக்கப்பட்டது இந்த மாதத்துலதான். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன யா அய்யுஹல் லதீன ஆமனு சல்லு அலைஹி வசல்லிமு தஸ்லிமா அப்படின்ற இந்த ஆயத்து வந்து அல்லாஹ் வந்து இறக்குனது இந்த ஷாபானுடைய மாதத்துல. நபியுடைய கண்ணியத்தை உணர்த்தக்கூடிய ஒரு ஆயத்து தான் இது. அதுவும் இல்லாம என்ன இந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்லியிருக்கான்னா, நானும் அதாவது அல்லாவும் மலக்குமார்களும் நபி மேல வந்து சலவாத்து சொல்றாங்க. ஓ ஈமான் கொண்டவர்களே, நீங்களும் நபி மேல என்ன பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா சலவாத்து சொல்றாங்க. எவ்வளோ பெரிய ஒரு நபியுடைய கண்ணியத்தை அல்லாஹ் எப்படி இது பண்ணியிருக்கான் பாருங்க. மலக்குமார்கள் தொழு உம் அதாவது அல்லாஹ் வந்து எந்த அமலுமே செய்யணுன்ற அவசியம் கிடையாது. அவன் தொழுகிறானா, நோன்பு வைக்கிறானா, ஹஜ்ஜு செய்யறானா, எந்த அமலும் அவனுக்கு கிடையாது. ஆனா எல்லா அமல்களையும் அடியாருக்கு அல்லாஹ் வந்து கட்டளையிட்டு இருக்கான். ஆனா சலவாத், நபி மேல சலவாத் சொல்றதை நானும் செய்யறேன், என் மலக்குமார்களும் செய்யறாங்க, சோ நீங்களும் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் நம்மளுக்கு வந்து கட்டளையாக்குன மாதம் இந்த ஷாபானுடைய மாதம் தான். அப்ப நபியுடைய மகத்துவத்தை கண்ணியத்தை அல்லாஹ் வந்து வெளிப்படுத்தக்கூடிய விதமா இந்த ரெண்டு ஆயத்து வந்து இறக்கி, எவ்வளவோ ஆயத்து இருக்கு, ஸ்பெஷலா இந்த ரெண்டு ஆயத்து இறக்கப்பட்டதுனால இந்த ஷாபானா நப் நபி என்ன சொல்லியிருக்காங்கன்னா என்னுடைய மாதம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சலவாத் வந்து சாதாரணமா நம்ம நினைச்சிடக்கூடாது. அதனுடைய ஸ்பெஷலை நீங்க புரியணுன்றதுக்காக ஒரு ரெண்டே விஷயம் மட்டும் நான் சொல்றேன். சலவாத்து சொல்லாம உங்களுடைய துவா, நீங்க கேட்கக்கூடிய துவா வானத்தின் அளவு என்ன, உங்க தலைக்கு மேல கூட அது வந்து உயர்த்தப்படாது. துவாவுடைய ஸ்டார்டிங்லேயே நம்ம செலவாத்து சொல்லி தான் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி அந்த துவாவுடைய எண்டிங்கும் நம்ம செலவாத்து சொல்லி தான் முடிக்கணும். செலவாத்துக்கு நடுவுல நம்ம கேட்கக்கூடிய துவாவை கண்டிப்பா அல்லாஹ் வந்து அங்கீகரிப்பான். ஆனா செலவாத்து இல்லாம நீங்க துவா செஞ்சுட்டீங்க அப்படின்னா உங்க தலைக்கு மேல கூட அது உயர்த்தப்படாது. அப்ப வானத்தின் பக்கம் அல்லாஹ்வுடைய அர்ஷ் வரைக்கும் உங்களுடைய துவா வந்து போகாது. இது ஒரு ஸ்பெஷல். ரெண்டாவது விஷயம் நான் வந்து சொல்றேன். தொழுகை அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அமல், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நாளைக்கு மறுமைக்குள்ள போனதுக்கு அப்புறம் அல்லாஹ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட வந்து எதை பத்தி கொஸ்டின் கேட்பான்னா தொழுகையை பத்தி தான் கொஸ்டின் கேட்பான். தொழுகை சரியா இருந்துச்சுன்னா சரி இந்த அடியான் செய்யக்கூடிய எல்லா அமலும் சரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து விட்டுருவான். தொழுகை மட்டும் கொஞ்சம் சரியில்லை அப்படின்னா நம்மளை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருவான். இது நம்மளுக்கு வந்து நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட தொழுகையில சஜிதா இல்லாத தொழுகை கூட இருக்கு. சஜிதானா என்ன? ஒரு சஜிதா அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். ஏன்னா அடியாரும் அல் அடியார்கிட்ட அல்லாஹ் நெருக்கமா இருக்கக்கூடிய ஒரு தருணம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா சஜிதா செய்யக்கூடிய அந்த நேரம் தான். சஜிதா இல்லாத தொழுகை உண்டு. ஜனாசா தொழுகையில சஜிதா வந்து செய்ய மாட்டாங்க. ஆனா சலவாத் இல்லாத தொழுகையே கிடையாது. சலவாத் இல்லாம அல்லாஹ் என்ன பண்ணல அப்படின்னு சொல்லி பார்த்தா தொழுகை வந்து வைக்கல. ஜனாசா தொழுகையிலையும் சலவாத், நபி மேல சலவாத் ஓதிதான் ஆகணும். அந்த அளவுக்கு சலவாத் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா ரொம்ப ஸ்பெஷலான விஷயமா இருக்கு. ஸோ பராத் இரவு அப்படிங்கிறது அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள் கிட்ட ரொம்ப நெருங்கி வரான், இறங்கி வரான். என்ன பண்றான் அப்படின்னா முதல் வானத்துல, அதாவது மக்ரீபுடைய அந்த இரவு ஸ்டார்ட் ஆன, நம்ம இஸ்லாத்துல எப்பயுமே இரவு தான் ஃபர்ஸ்ட் வரும். இரவு ஸ்டார்ட் ஆ உடனே அல்லாஹ் வந்து முதல் வானத்துக்கு இறங்கி வந்து அல்லாஹ் வந்து சொல்றான், என்கிட்ட பாவ மன்னிப்பு தேடக்கூடியவங்க யாராவது இருக்கீங்களா? என்கிட்ட நீங்க பாவ மன்னிப்பு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய பாவங்களை நான் மன்னிக்கிறேன். என்கிட்ட கஷ்டங்கள் சோதனைகளை முறையிடக்கூடியவங்க இருக்கீங்களா? உங்களுடைய சோதனைகள் கஷ்டங்களை நான் வந்து போக்குறேன். என்கிட்ட ஹலாலான ரிசுக்கு, விசாலமான ரிசுக்கு கேட்கக்கூடியவங்க இருக்கீங்களா? உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரவு ஸ்டார்ட் ஆனதுல இருந்து காலைக்கு வரைக்கும், அதாவது ஃபஜ்ருடைய வக்து வரைக்குமே அல்லாஹ் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்போ தன்னுடைய அடியார்கள் கிட்ட இறங்கி வந்து அவனே வந்து கேட்கிறான். அப்படி இருக்கும்போது இந்த இரவுல இந்த மூணு விஷயங்களை நம்ம வந்து கேட்கும்போது அல்லாஹ் கண்டிப்பா என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதை வந்து கபூல் செய்வான்.
அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லா அலை அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய நூல்ல வந்து எழுதியிருக்காங்க, முஸ்லிம்களுக்கு வந்து ரெண்டு பெருநாள் அல்லாஹ் கொடுத்துருக்கான் இல்லையா, என்னென்ன, ஈதுல் ஃபித்ர் ஒன்று, ஈதுல் அல்ஹா ஒன்று கொடுத்துருக்கான். ஸோ முஸ்லீம்களுக்கு ரெண்டு பெருநாள் இருக்கிற மாதிரி மலக்குமார்களுக்கும் ரெண்டு பெருநாள் இருக்கான். என்ன என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா லைலத்துல் பராத் ஒன்று, லைலத்துல் கதிர் ஒன்று. லைலத்துல் பராத்னா என்னம்மா, இன்னைக்கு நம்ம சந்திக்கக்கூடிய இந்த பராத் இரவு தான். ஸோ இது ரெண்டுமே மலக்குமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்த பெருநாள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கான விளக்கத்தையும் அவங்களே வந்து சொல்றாங்க. ஏன்னா மனிதர்கள் வந்து தூங்கக்கூடிய தன்மை இருக்கும், நம்ம வந்து தூங்குவோம் இல்லையா. ஸோ அதனால நம்மளுக்கு வந்து பகலை வந்து பெருநாள் ஆகவும், மலக்குமார்கள் வந்து தூங்க மாட்டாங்க. அவங்க சாப் அவங்களுக்கு வந்து சாப்பாடு, தூக்கம் அந்த மாதிரி எந்த விஷயங்களுமே கிடையாது இல்லையா. ஸோ தூங்காத மலக்குமார்களுக்கு இரவை வந்து நம்ம வந்து பெருநாளாகவும் ஆக்கியிருக்காங்க, அல்லாஹ் வந்து ஆக்கியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான விளக்கத்தையும் அவங்களே வந்து சொல்றாங்க. ஸோ அவங்க வந்து தூங்க மாட்டாங்க இரவுல. அவங்களுக்கு இருக்கக்கூடிய பெருநாள் என்ன, இன்னைக்கு நம்ம சந்திக்கக்கூடிய இந்த பராத் இரவு, இனிமேல் இன்ஷா அல்லாஹ் சந்திக்கக்கூடிய லைலத்துல் கத்ர். ஸோ இந்த இரவுல, இந்த ரெண்டு இரவுல யார் வந்து ஹயாத் ஆக்குறாங்களோ, அதாவது இந்த ரெண்டு இரவை யார் ஹயாத் ஆக்குறாங்களோ, வணக்கங்கள் மூலியமா, திக்ர் மூலியமா, குர்ஆன் ஓதுறதின் மூலியமா, பாவமன்னிப்பு மூலியமா ஹயாத் ஆக்குறாங்களோ அவங்களுக்காக மலக்குமார்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா துவா செய்வாங்க. யா அல்லாஹ் இவங்களுடைய பாவங்களை மன்னிச்சுடுன்னு சொல்லிட்டு நம்மளுக்காக யாருமா துவா செய்யறா, மலக்குமார்கள் வந்து துவா செய்யறாங்க. ஸோ அவ்வளோ ஒரு ஸ்பெஷலான இரவா இருக்கு. ஸோ இந்த இரவை, இந்த சந்தர்ப்பத்தை நம்ம வந்து நல்ல முறையில வந்து பயன்படுத்தி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் அவனுடைய மன்னிப்பையும் நம்ம வந்து பெற்றுக்கொள்றதுக்கு நம்ம வந்து முயற்சி செய்யணும். இன்னைக்கு இரவுல செய்யக்கூடிய அமல்கள் நம்ம மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே வந்து தெரியும். மக்ரிப்க்கு அப்புறம் மூணு யாசின் ஓதணும். அந்த மூணு யாசின்ல ஃபர்ஸ்ட் யாசின் ஓதும் போது நியத்து வச்சுக்கோங்க, உங்களுடைய நீண்ட ஆயுளுக்காக, உங்களுடைய பாவமன்னிப்புக்காக. ரெண்டாவது யாசின் ஓதும் போது நம்ம லைஃப்ல இருக்கக்கூடிய அனைத்து விதமான பலா முசீபத்துக்களும் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நியத்து வச்சுட்டு ஓதுங்க. மூணாவது யாசின் வந்து ஹலாலான ரிசுக்கு, விசாலமான ரிசுக்கு நம்மளுக்கு வந்து கிடைக்கணும். அதாவது மனிதர்கள் கிட்ட போய் கையேந்தக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய நிலைமை வந்து இருக்கக்கூடாது. யா அல்லாஹ் நீ எனக்கு ரிசுக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்கறதுக்கு இந்த நியத்துல மூணு யாசின் நீங்க வந்து ஓதி முடிச்சிருங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவது அமல் என்ன, நூறு ரக்காத் வந்து தொழுகணும். அதாவது ஐம்பது சலாம் கொண்டு நூறு ரக்காத் நீங்க வந்து தொழுகணும், சரிங்களா? அப்படி யார் வந்து தொழுகிறாங்களோ அவங்க கிட்ட அல்லாஹ் வந்து நூறு மலக்குமார்களை வந்து அனுப்புறான். அதுல ஃபர்ஸ்ட் முப்பது மலக்குமார்கள் வந்து உங்களுக்கு வந்து சோனம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றதுக்காக வராங்க. நெக்ஸ்ட் முப்பது மலக்குமார்கள் வந்து நீங்க நரகத்திலிருந்து பாதுகாப்பு கிடைச்சிருச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்றதுக்காக வராங்க. நெக்ஸ்ட் முப்பது மலக்குமார்கள் வந்து உலக ஆபத்துகள்ல இருந்து நீங்க வந்து தப்பிச்சிட்டீங்க, அதாவது நீங்க வந்து தடுக்கப்பட்டுட்டீங்க அப்படின்னு சொல்றதுக்காக வராங்க. மீதி இருக்கக்கூடிய பத்து மலக்குமார்கள் ஷைத்தானுடைய தீங்கை விட்டு நீங்க வந்து பாதுகாப்பு பெற்றுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட வந்து சொல்றதுக்காக அல்லாஹ் வந்து அனுப்புறான். இது வந்து ரெண்டாவது அமல். நீங்க மக்ரிப் டு இஷா வரைக்கும் இந்த யாசின் யாசின் உங்களுக்கு வந்து ஓதி முடிச்சிருவீங்க. நெக்ஸ்ட் இஷால இஷா தொழுது முடிச்சுட்டு தஸ்பீ நஃபில் தொழுது அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டுட்டு நீங்க இந்த நூறு ரக்கா தொழுகிறதுக்கு உங்க ஃபர்ஸ்ட் கூட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சலாம் கொண்டு ஒரு ஃபிஃப்டி ரக்கா தொழுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு கூட நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா செய்யலாம். நெக்ஸ்ட் மூணாவது அமல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா துவா ஏற்றுக்கொள்ளப்ப இந்த இரவுல நம்ம கேட்கக்கூடிய துவா வந்து கண்டிப்பா கபூல் ஆகும் இன்ஷா அல்லாஹ்.
அதே மாதிரி நம்மளுடைய விதி எழுதக்கூடிய இரவும் இதுதான், நம்மளுடைய விதியை வந்து மாற்றக்கூடிய இரவும் இதுதான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து துவா செய்வாங்க, யா அல்லாஹ் நீ என்னை வந்து துர்பாக்கியவனுடைய லிஸ்ட்ல நீ வந்து எழுதியிருந்தீன்னா அதை மாத்தி என்னை வந்து நற்பாக்கியவனுடைய லிஸ்ட்ல நீ வந்து எழுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து துவா செய்வாங்க. நம்மளுடைய விதி வந்து மாறக்கூடிய இந்த வருஷம், அதாவது ஷாபானுக்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆகக்கூடிய அந்த வருஷத்துல யார் யார் பிறப்பாங்க, யார் யார் மௌத்தாவாங்க, யார் யாருக்கு நிக்கா ஆகும், யார் யாருக்கு என்னென்ன ஸ்பெஷல் அவங்க லைஃப்ல நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பார்த்தா எழுதுறான். சரிங்களா? ஸோ அப்போ துவா ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இரவாக இருக்கு. இதுல அதிக அதிகம் நம்ம வந்து துவா செய்யணும். ஸோ துவா அங்கீகரிக்கிறதுக்கு அனுபவபூர்வமான அமல் வந்து பெரியார்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இக்லாஸா ஆயிரம் தடவை ஓதி நீங்க துவா கேட்டீங்கன்னா அந்த துவா கண்டிப்பா நிராகரிக்க மாட்டான் அல்லாஹ். சரிங்களா? அதுவும் இல்லாம இந்த இரவுல ஸ்பெஷலா இந்த அமல் செய்யும் போது ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் அப்படின்ற அந்த துவாக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்கு. அதுவும் இல்லாம இந்த இரவும் துவா வந்து அங்கீகரிக்கக்கூடிய ஒரு இரவாக இருக்கு. ஸோ இந்த இரவுல இந்த அமல் நீங்க வந்து செய்யுங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நாலாவது அமல், அதிகம் அதிகம் பாவமன்னிப்பு வந்து கேளுங்க. ஏன்னா அல்லாவே இறங்கி வந்து என்கிட்ட பாவமன்னிப்பு கேட்கக்கூடியவங்க யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவனே கேட்கும்போது நம்ம பாவம் அதிக பாவமன்னிப்பு அதிகமா கேட்கும்போது அல்லாஹ் என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்மளுடைய பாவங்களை மன்னிப்பான். அதுல நீங்க ஸ்பெஷலா அல் அஃபூவு அப்படின்ற இந்த அவனுடைய இஸ்மை கொண்டு நீங்க வந்து பாவமன்னிப்பு தேடுங்க. இந்த அஸ்ம் இந்த இஸ்முக்கு என்ன ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னா, நம்ம வந்து அஸ்தகுஃபிருல்லா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட பாவமன்னிப்பு கேட்கும் போது நம்ம செஞ்ச பாவமும் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அந்த பாவத்துக்கு இவங்க வந்து பாவமன்னிப்பு கேட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அஹ் அமல் நாமால பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஆனா நீங்க அல் அஃபூவு யா அல்லாஹ் என்னை மன்னிச்சுடு அப்படின்னு சொல்லிட்டு அல் அஃபூவு அப்படின்னு இந்த இஸ்முவை நீங்க பயன்படுத்தி கேட்கும் போது நீங்க செஞ்ச பாவங்களை தடயமே இல்லாம அல்லாஹ் என்ன பண்ணிட அப்படியே எரேஸ் பண்ணிடுறான். எப்படி ஒரு பென்சில்ல எழுதிட்டு நம்ம லப்பர் போட்டு அழிச்சா அது அந்த அதுக்கான அடையாளமே இல்லாம கிளீன் ஆயிடுதோ அதே மாதிரி அந்த பாவத்தை அல்லாஹ் வந்து உங்களுடைய ஏடுகள்ல இருந்து அப்படியே ரிமூவ் பண்ணிடுறான், அப்படியே கிளீன் பண்ணிடுறான். ஸோ அதுக்கான கேள்வி கணக்கு உங்களுக்கு என்ன இருக்காது அப்படின்னு சொல்லி பார்த்தா மறுமையில இருக்காது. ஸோ அல் அஃபூ அப்படின்ற இந்த இஸ்மோ கொண்டு அதிகமா நீங்க பாவமன்னிப்பு தேடுங்க. அதே மாதிரி பாவமன்னிப்புலேயே ரொம்ப தலை சிறந்தது சையதுல் இஸ்திக்ஃபார். அதை நீங்க அல்லாஹ் கிட்ட வந்து ஓதி நீங்க வந்து பாவமன்னிப்பு வந்து தேடுங்க. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் விஷயம் என்ன அப்படி ஃபிஃப்த் அமல் என்ன அப்படின்னா அதிக அதிகமா செலவாத்து ஓதுறது. ஏன்னா செலவாத்து வந்து ஓதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடமையாக்கப்பட்ட மாதம் இந்த மாதம் தான். ஸோ அதிக அதிகமா நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா நம்மளுடைய ரசூல் மேல நீங்க வந்து செலவாத்து ஓதுங்க. ஸோ செலவாத்து ஓதும் போது அல்லாஹ்வுடைய நெருக்கம் நம்மளுக்கு கிடைச்சிரும், மலக்குமார்களுடைய நெருக்கம் நம்மளுக்கு கிடைக்கும், எல்லாத்துக்கும் மேல நம்ம ரசூலுடைய பிரியம் நம்மளுக்கு வந்து கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அதே மாதிரி முடிஞ்சவங்க நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நோன்பு வைக்கிறதுக்கு நீங்க வந்து முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு சஹர் செஞ்சு நாளைக்கு என்ன பண்ணுங்க, நோன்பு வைங்க. இன்னைக்கு இரவு ஃபுல்லா இபாதத்துல நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க, நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நோன்பு வைங்க.
எனக்காகவும் நீங்கள் அதிக அதிகமாக துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்காகவும் நான் அதிக அதிகமாக துவா செய்கிறேன். அல்லாஹ் நம்ம எல்லாத்தையும் நல்லடியார்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் வந்து சேர்க்கணும். நம்ம செஞ்ச எல்லா விதமான பாவங்களையும் மன்னிச்சு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு வாழ்ந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் சரி, இதை கேட்கக்கூடிய உங்களுக்கும் சரி அல்லாஹ் நசீபாக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.